Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி புதைகுழி அகழ்வில் சர்வதேச தலையீடு அவசியம், சர்வதேச ஜூரர்கள் ஆணைக்குழு வலியுறுத்து. நீதியை நிலைநாட்டுவதில் உள்ள உள்ளக பொறிமுறைகள் தோல்வியடைந்துள்ளதால் செம்மணி புதைகுழி விடயத்தில் நிலையான சர்வதேச கண்காணிப்பு அவசியம். இவ்வாறு சர்வதேச ஜூரர்கள் சபை ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. சர்வதேச ஜூரர்கள் ஆணைக்குழுவால் இது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் மேலும் உள்ளதாவது, செம்மணி புதைகுழியில் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளின் எண்பு தொகுதிகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட எண்பு தொகுதிகள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளன. இலங்கை அரசாங்கத்திடம் நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகின்ற உண்மை மற்றும் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதை நோக்கிய பயணத்தில் இந்த மனித புதைகுழி அகழ்வு மிக முக்கியமான செயல்முறையாகும். அதேவேளை இந்த அகழ்வு பணிகள் மற்றும் விசாரணைகள் என்பன சர்வதேச மனித உரிமைகள் சட்டங்கள் மற்றும் நியமங்களுக்கு அமைவாக முன்னெடுக்கப்படுவதை இலங்கை அரசாங்கம் உறுதி செய்வது மிகவும் அவசியமாகும். மனித புதைகுழியில் கண்டறியப்படும் ஒவ்வொரு மனித எண்புக்கூட்டின் பின்னணியிலும் நினைத்து பார்க்க முடியாத துன்பத்துக்கு முகம் கொடுத்த ஒரு குடும்பம் இருக்கிறது. எனவே இந்த மனித எண்புக்கூடுகள் தொடர்பான தடயவியல் விசாரணைகள் தனிமனித கௌரவத்துக்கான மரியாதையுடன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் முழுமையான பங்கேற்புடனும் முன்னெடுக்கப்பட வேண்டும். அது மாத்திரமன்றி இந்த குற்றங்களின் பாரதூரத்தன்மையை கருத்தில் கொண்டு நோக்குகையில் இந்த செயன்முறையானது உச்சபட்ச நேர்த்தியுடனும் சட்ட நியமங்களுக்கு அமைவாகவும் முன்னெடுக்கப்படுவதை உறுதிப்படுத்துவதற்கு சர்வதேச மேற்பார்வை இன்றியமையாததாகும் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி மனித புதைகுழியில் மூன்று எண்பு தொகுதிகள் நேற்றும் அடையாளம். அரியாலை செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய அகழ்வின் போது புதிதாக மூன்று மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் இருபத்தி மூன்றாம் நாள் நடவடிக்கைகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது மூன்று எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் ஓர் எண்பு தொகுதி முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இதன்படி செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை நூற்றி நாலு மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் தொன்னூற்றி ஆறு எண்பு தொகுதிகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன. நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வுப்பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி ரணிதா, சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மற்றும் கலைப்பீட தொல்லியல் துறை மாணவர்கள் ஆகியோர் அகழ்வுகளில் முன்னிலையாகி வருகின்றனர். சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் நேற்று ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தரணி சயந்தன் ஆகியோர் அகழ்வு பணிகளை அவதானித்தர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி மனித புதைகுழி அதிநவீன ஸ்கேனருக்கு அரசாங்கம் முட்டுக்கட்டை. செம்மணி மனித புதைகுழியில் ஜிபிஆர் ஸ்கேனர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த கருவியின் பயன்பாட்டை அந்த கருவியின் பயன்பாட்டுக்கு பாதுகாப்பு அமைச்சு இதுவரை முழுமையான அனுமதியை வழங்கவில்லை என்று தெரிய வருகின்றது. செம்மணியில் குறிக்கப்பட்ட பகுதிக்குள் மட்டும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்காமல் பரந்துபட்ட அகழ்வுகள் இடம்பெற வேண்டும் என்று உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் வலியுறுத்தல்கள் முன்னெடுக்கப்பட்டன. இதையடுத்து வெளிநாட்டில் இருந்து ஜிபிஆர் ஸ்கேன் இயந்திரம் கொண்டுவரப்பட்டு அங்கு விரிவான ஆய்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ள நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த அதிநவீன ஸ்கேனரின் சில பாகங்களின் பயன்பாட்டுக்கு பாதுகாப்பு அமைச்சு இதுவரை முழுமையான அனுமதி வழங்கவில்லை. பாதுகாப்பு அமைச்சின் ஒப்புதலை பெறும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகேதென்ன சிஐடியால் கைது. முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகேதென்ன குற்ற புலனாய்வு துறையினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கடற்படை புலனாய்வுத்துறை இயக்குநராக நிசாந்த உலுகேதென்ன செயற்பட்ட காலத்தில் இடம்பெற்ற ஒரு கடத்தல் சம்பவத்தில் அவருக்கு நேரடி தொடர்புள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அது தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நல்லூர் ஆலய சூழலில் போக்குவரத்துக்கு தடை. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவ பெருந்திருவிழாவை முன்னிட்டு ஆலய சுற்று வீதிகளில் நேற்று திங்கட்கிழமை முற்பகல் பத்து முப்பது மணி முதல் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த வீதி தடை அடுத்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வைரவர் சாந்தி உற்சவம் வரை தொடரும். வீதி மூடப்பட்டிருக்கும் வேளைகளில் மாற்று வீதிகள் ஊடாக பயணிக்குமாறு யாழ் மாநகர சபை பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. வீதி தடை செய்யப்பட்ட பகுதிகளில் நிரந்தரமாக வசிப்பவர்களும் குறித்த பகுதிகளில் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கும் வழமை போன்று யாழ் மாநகர சபையினரால் வாகன அனுமதி அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நாமல் ராஜபக்சவை உடன் கைது செய்க அம்பாந்தோட்டை நீதிமன்றம் உத்தரவு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை உடனடியாக கைது செய்யுமாறு அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளார். நேற்று திங்கட்கிழமை பிற்பகல் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பான விசாரணைகளுக்காக நீதிமன்றில் ஆஜராகாமல் இருந்தமையினால் அவருக்கு எதிராக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மாலைதீவில் தனியார் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாலைதீவில் தனியார் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டுள்ள நாமல் ராஜபக்ச திட்டமிடப்பட்ட விசாரணைக்கு ஆஜராக தவறியதை அடுத்து அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் இந்த பிடியாணை உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதேவேளை அவர் மாலைதீவிலிருந்து இலங்கைக்கு திரும்புவார் என்றும் மனுவை சமர்ப்பித்து நீதிமன்றத்தில் ஆஜராவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கவர்மெண்ட் பே மூலம் அபராதம் செலுத்தலாம். மேற்கு மாகாணத்திலும் அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் நேற்று முதல் கவர்மெண்ட் பே மூலம் நேரடியாக அபராதம் வசூலிக்கும் முறை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இது தொடர்பாக ஊடகவியலாளர் சந்திப்பில் நேற்று கலந்து கொண்டு இதனை தெரிவித்துள்ளார். இந்த செயல்முறையை வெற்றிகரமாக்குவதற்கு அதிகாரிகளுக்கு தேவையான பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் நேற்று ஆயிரம் போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளுக்கு தொலைபேசி வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். டிஜிட்டல் விவகார அமைச்சின் வலுவான அர்ப்பணிப்பு காரணமாக இந்த செயல்முறை மிக விரைவில் தொடங்கி முடிந்துள்ளதாகவும் அமைச்சர் கூறினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை இல்லை, சுகாதார அமைச்சு தெரிவிப்பு. நாட்டில் மிகவும் அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நேற்று நடைபெற்ற சுகாதாரம், வெகுசன ஊடகம் மற்றும் மகளிர் வலுவூட்டல் பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவின் கலந்துரையாடலின் போதே சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் இதனை தெரிவித்துள்ளனர். அவர்கள் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த வருடங்களில் கொள்முதல் நடவடிக்கையில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக தற்போதைய மருந்து பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. எனினும் அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கை மாலைதீவு இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து. இலங்கை மாலைதீவு இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. மாலைதீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவிற்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நேற்று பிற்பகல் மாலைதீவு ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றன. மாலைதீவு ஜனாதிபதி அலுவலகத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதிக்கு மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சு மகத்தான வரவேற்பளித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விருந்தினர் புத்தகத்தில் நினைவு குறிப்பிட்ட பிறகு இரு நாடுகளின் தலைவர்களும் உத்தியோகபூர்வ புகைப்படம் பிடிக்கும் நிகழ்வில் இணைந்து கொண்டனர். அதன் பின்னர் ஜனாதிபதிக்கும் மாலைதீவு ஜனாதிபதிக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகின. கலந்துரையாடலை தொடர்ந்து இருதரப்பினருக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, எம் மக்கள் தொகை குறைந்து வருகிறது, நாம் இருவர் நமக்கு நால்வர் என்ற குடும்ப வாழ்வை வலியுறுத்த வேண்டும், வைத்திய நிபுணர் செல்வலிங்கம் தெய்வகுமார் கருத்து. எமது மக்கள் தொகை கடுமையாக குறைந்து வருகிறது, இது பற்றி நாம் இப்போது சிந்திப்பது அவசியம். நாம் இருவர் நமக்கு நால்வர் என்ற இலக்குடன் கூடிய நல்வாழ்வை வலியுறுத்த வேண்டும். இவ்வாறு London North West University Hospitals வைத்திய நிபுணர் செல்வலிங்கம் தேவகுமார் தெரிவித்துள்ளார். மண்டைதீவு கல்வி வளர்ச்சி வள கழகத்தின் ஏற்பாட்டில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு கடந்த இருபத்தைந்தாம் தேதி மண்டைதீவு மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்றது. அதில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வைத்திய நிபுணர் செல்வலிங்கம் தேவகுமார் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தடைகளை நீக்கி தேர்தலுக்கு வழிவகுங்கள். கடந்த பதினோரு வருடங்களாக மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படவில்லை எனவும் அரசாங்கம் தற்போதைய தடைகளை நீக்கி தேர்தலுக்கு வழிவகுக்க வேண்டும் எனவும் பெப்ரல் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஊவா மாகாண சபை ஊவா மாகாண சபை தேர்தலுக்கு பிறகு எந்த ஒரு மாகாண சபை தேர்தலும் நடைபெறாததை சுட்டிக்காட்டிய அந்த அமைப்பு சட்ட மற்றும் நிர்வாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாமை காரணமாக தேர்தல் தாமதமடைந்துள்ளதாக கூறியுள்ளது. தற்போது இரு தனிநபர் பிரேரணைகள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த ஆண்டின் ஆரம்பத்தில் தேர்தல் நடத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெப்ரல் அமைப்பு கோருகின்றது. அத்துடன் பழைய முறைப்படி தேர்தல் நடத்த குறுங்கால சட்ட திருத்தம் மேற்கொள்ளவும் வேட்புமனுவில் பெண்களுக்கு இருபத்தைந்து வீதம் ஒதுக்கீட்டை சேர்க்கவும் பரிந்துரை செய்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி, கம்மன்பில ஆரூடம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடுப்பகுதியில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி தோற்றம் பெறும் சூழலே காணப்படுகிறது. பொருளாதார வளர்ச்சி வீதம் குறைவடைந்த போக்கில் செல்வதை அவதானிக்க முடிகின்றது. எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்தால் அடுத்த ஆண்டு பொதுத் தேர்தலை நடத்தும் சூழலை ஏற்படுத்தலாம் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் காரியாலயத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் நாட்டில் திட்டமிட்ட வகையில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. சந்தையில் நிலவிய உப்பு தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாம் இலக்க ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி கட்டுப்பாட்டு ஒழுங்கு விதிகளின் பிரகாரம் உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டது. உப்பு உற்பத்தியில் ஈடுபடும் நிறுவனத்துக்கே வரையறுக்கப்பட்ட காலப்பகுதியில் உப்புக்கு இறக்குமதி அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சர்வதேச நிபுணர்களை அழைத்து அவர்களின் கைகளில் செம்மணி விவகாரம் ஒப்படைக்கப்பட வேண்டும். சர்வதேச நிபுணர்களை வரவழைத்து அவர்களுடைய கையிலே செம்மணி விடயத்தினை ஒப்படைக்க வேண்டும். என்பு தொகுதிகள் பற்றிய பரிசோதனையை மேற்கொண்டு அறிவிக்கும் பொறுப்பு முழுவதும் சுயாதீனமாக செயற்படுகின்ற சர்வதேச நிபுணர்களிடத்தே கையளிக்கப்பட வேண்டும். சர்வதேச நிபுணத்துவத்தை பெறுவதற்கான நகர்வுகளை வேறு வழிகளிலும் மேற்கொண்டு வருகின்றோம் என ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பான நேற்றைய அகழ்வுப் பணிகளின் போது சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தரணி சயந்தன் ஆகியோர் முன்னிலையாகினார்கள். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே எம் ஏ சுமந்திரன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. நேற்றைய தினமும் மூன்று எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருந்தன. இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இரண்டு சிறிய பகுதிகளில் அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற போதும் நூற்றுக்கும் மேற்பட்ட எண்பு தொகுதிகள் மீட்கப்படுகின்ற காரணத்தினால் இன்னும் அதிக எண்ணிக்கையில் எண்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்படலாம் என்ற சந்தேகம் உள்ளது. மேலும் எண்பு தொகுதிகள் ஆழமாக புதைக்கப்படவில்லை. நிலமட்டத்திலிருந்து ஐம்பது சென்டிமீட்டர் ஆழத்தில் கூட உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய விதமானது பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகின்றது. வயது குறைந்தவர்களுடைய எண்பு தொகுதிகளும் கண்டெடுக்கப்படுகின்றன. சாதாரணமாக மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டதைப் போல் அல்லாமல் அசாதாரண சூழ்நிலையில் குவியல் குவியல்களாக உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழியிலிருந்து ஐம்பத்தி நாலு சான்று பொருட்கள் மீட்பு. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது ஐம்பத்தி நாலு சான்று பொருட்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்றத்திடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட செம்மணி மனித புதைகுழி தொடர்பான முதலாம் கட்டமாக ஒன்பது நாள்கள் இடம்பெற்ற அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டமாக இருபத்தி மூன்று நாள்கள் இடம்பெற்ற அகழ்வில் ஐம்பத்தி நாலு சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. இதுவரை சிறுவர்களின் பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை, காற்சங்கிலி, சிறு வளையல், இரும்பு கட்டிகள், போத்தல், பாதணிகள், சிறுமிகளின் ஆடைகள், கற்கள், பிளாஸ்டிக் மாலை, என்புகள் சுற்றப்பட்ட பொலித்தீன் பை உள்ளிட்ட ஐம்பத்தி நாலு சான்று பொருட்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.